Hi friends, welcome to daily vlog. So இன்றைக்கி ஒரு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயமே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயம் கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி சிறுக சிறுக கட் பண்ணியிருந்ததும் அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன்.
ஸோ
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேனலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஷ்ரூமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு ஸோ வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூமையும் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டையும் நல்லா போட்டு கலக்கி ஒரு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி வந்து ஒரு அந்த கன்சிஸ்டன்சி லெவல் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா கொதிக்க விட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவி கூட சமைக்க என்ன வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி யோசிக்கும் போது தான் தோணுச்சு, சரி தோசை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் தோசாவும் நல்லா சுட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு தோசை அப்புறம் மஷ்ரூம் கிரேவியோட சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு அந்த டேவே ஃபுல்ஃபில்லாக முடிஞ்சது. ஸோ உங்களுக்கும் இந்தமாரி வீடியோ பார்க்கணுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.